இங்கே இருட்டில் ஒரு உருவம் தெரியுது பாருங்க. அது என்னன்னா எங்கள் வீட்டுக்கு டெய்லி வர்ற ஒரு வீதி பூனை. இங்கே பாருங்க, இவன் டெய்லி ஒரு ஒம்பது மணி வாக்கில் எங்கள் வீட்டு வெராண்டாவில் வந்து உக்காந்துக்குவான். பசி ரொம்ப எடுத்துச்சுன்னா ஓடி வந்துடுவான். இவனுக்கு நான் ப்ரெட்டு பாலுடன் பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். அப்படியே டூனாவும் கருவாடும் வச்சுருக்கிறேன். என் முன்னால் சாப்பிட மாட்டான். இப்போ கதவு சாத்திட்டேன் பாருங்க. பாருங்க, இவன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நான் லேசாக திறந்து வீடியோ பிடிச்சிட்ருக்கிறேன். நான் இல்லைன்னு நினச்சி இவன் சாப்பிட்டுட்ருக்கிறான். அடாடா, பார்த்துட்டான் பாருங்க. அப்படியே பின்வாங்குறான். நான் பார்த்துட்டேன்னு சொல்லி அப்படியே பின்னால் போகிறான் பாருங்க. இப்போ மூடிடுறேன் பாருங்க, மறுபடியும் வந்து சாப்பிட்றான். பாவம், ரொம்ப பசி இவனுக்கு. அட நீ பார்த்தா பார்த்துட்டு போமா, வீடியோ எடுத்தா எடுத்துகிட்டு போமா, பசி உயிர் போகுது, நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இப்போ கதவு திறந்து தான் இருக்குது. ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான் பாருங்க, ப்ரெட்டும் அந்த பாலும். அவனுக்கு கருவாடு பிடிக்கல போல் இருக்குது. அவ்வளோதான், அவன் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவான்.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.